Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. ஸோ உங்களோட ஊரில் நில வகைப்பாட்டை நம்ம ஈஸியாக வந்து ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களை பதிவுத்துறையிடமிருந்து நம்ம எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா எந்த மாவட்டத்திலேருந்து அனுப்பிச்சிருக்காங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது யாராருக்காக அப்படின்னா இரண்டாம் எண் இணை சார்பதிவாளர் அலுவலகம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பொருள் ஸ்டார் 2.0 திட்டம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அறநிறுவனங்களுக்கு சொந்தமான அசையா சொத்துக்கள் பதிவு செய்வதற்கு தடை செய்யப்பட்ட கிராமப்புற நிலங்கள் இணையவழி உட்புகுத்தல் விவரம் சமர்ப்பித்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இதுக்கான கம்ப்ளீட் மோட்டோ என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பார்வையில் காணும் குறிப்பில் பதிவிற்கு தடை செய்யப்பட்ட சர்வே எண்களை இணைய வழியில் உள்ளீடு செய்து பொதுமக்கள் யாரும் பார்க்கும் விதமாகவும் அத்தகைய தடை செய்யப்பட்ட நிலங்களை பொறுத்து பதிவிற்கு அனுமதிக்கா வண்ணம் இருக்கவும் மென்பொருள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப தடை செய்யப்பட்ட நிலங்களாக அறிவிக்கப்பட்டதில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களும் உள்ளதால் அதற்கான விபரத்தினை அளிக்குமாறு கேட்கப்பட்டது. எனவே தஞ்சாவூர் இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் பிரிவுக்கு உட்பட்ட பட்டியலை சேராத திருக்கோயிலின் பெயர், வருவாய் கிராமம், புலையன், இனம் மற்றும் பரப்பு ஆகிய விவரங்களை பார்வை குறிப்பில் கேட்டுள்ள விவரங்களின் அடிப்படையில் இத்துடன் இணைத்து தரப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பதிவுத்துறையிடமிருந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல் டீட்டெயிலாக அதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், ஐட்டம்ஸ் கோடுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது திருக்கோவில் பெயர்கள், அதுக்கப்புறம் மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், பட்டா, பழைய புலையன், புலையன், உட்பிரிவு எண், அதுக்கப்புறம் வகைப்பாடு, அது அரசு நிலமா அல்லது கோயில் புறம்போக்கா, மனையா, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பரப்பு, பரப்பு ஹெக்டேரில் கொடுத்துருப்பாங்க, சென்ட்லையும் கொடுத்துருப்பாங்க, ஏக்கர்லையும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸோ நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் பதிவுத்துறையிலிருந்து எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் பார்த்தோம். ஸோ இது ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா ஸோ இதில் tnreginet.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்துருங்க. இதில் வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதில் 1/4/2023 முதல் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேஜுக்கு வந்தது இங்கே வழிகாட்டி மதிப்பு விவரத்தை பார்வையிட அப்படின்னு இருக்கும். தெரு, புலையன், கூட்டு மதிப்புன்னு இருக்கும். நான் புலையன் வச்சு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது தேடுதல் வரையறை நிலத்தின் வகைப்பாடு வாரியாக, அடுத்து புலையன் வாரியாக. நான் நிலத்தின் வகைப்பாடு வச்சு நான் எடுக்கிறேன். தேர்வு மண்டலம், ஸோ நான் தேர்வு மண்டலம் தஞ்சாவூர் கொடுத்துக்கிறேன். அடுத்து சார்பதிவாளர் அலுவலகம், சார்பதிவாளர் அலுவலகமும் நான் கொடுத்துக்கிறேன். அடுத்து பதிவு கிராமம், பதிவு கிராமமும் நான் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். அடுத்து நில வகைப்பாடு, இதில் தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இதில் நில வகைப்பாடு எல்லாமே இருக்குது. புஞ்சை சிறப்பு வகை, புஞ்சை சிறப்பு வகை 1, 2, இந்த மாதிரி குடியிருப்பு பகுதி தரம் பிரிச்சிருப்பாங்க. அடுத்து அரசு நிலங்கள், இதர புறம்போக்கு, பூமிதான வாரிய நிலங்கள், அதுக்கப்புறம் நஞ்சை சிறப்பு வகை, இந்த மாதிரி இருக்கும். ட்ராப் டவுனில் பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்து சமய அறநிலைத்துறை நிலங்கள் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து தேடுக அப்படின்னு இருக்குது. நீங்கள் தேடுக கொடுத்துருங்க. தேடுக கொடுத்து அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா தேடுதல் வரையறை நம்ம கொடுத்த அந்த மண்டலம், வழிகாட்டி கிராமம், வருவாய் வட்டம், இது எல்லாமே இருக்கும். சார்பதிவாளர் அலுவலகம் முதல் கொண்டு இதில் பார்த்தீங்கன்னா உட்பிரிவு எண், புல எண், இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. நிலத்தோட வகைப்பாடு நம்ம இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிலங்களை தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், நிலத்தின் வகைப்பாடு இந்து சமய அறநிலைத்துறை நிலங்கள். ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரக்கூடிய நிலங்களை இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நிலங்கள் இருக்குது. ஸோ இதில் அதோட சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே இருக்கும். இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கோயிலுக்கும், அதாவது எந்தெந்த நிலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஜியோ நம்ம இப்போது இதுக்கு முன்னாடி பார்த்த ஜியோ தான் இது. ஸோ இந்த ஜியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் ஒன்றா இருக்கும். அதில் நம்ம வந்து இப்போது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு எடுத்தால் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு உண்டான ஃபஸ்ட்டு ஜியோ வந்து அதுதான். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலத்திற்கும் உண்டான ஜியோ ஏதாவது விட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஜியோ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா அது டவுன்லோட் ஆயிரும். அது டவுன்லோட் ஆனது நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தான் கொடுத்தது. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே வரக்கூடிய நிலத்தோட டீட்டெயில்ஸை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு தஞ்சாவூர் பார்த்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்க்கலாம். அதாவது ஸோ இதில் மண்டலம் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், கடலூர், கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, சென்னை, சேலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, வேலூர், இந்த மாதிரி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கெல்லாம் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கீழே இருக்கக்கூடிய நிலங்கள் வருது, ஸோ அதுக்கான ஜியோ ஏதாவது பாஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்துடும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் பற்றி தான் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.